புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இன்று வரை தமிழ்நாட்டில் சிறையில் இருந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட அவருடைய சிலைகள் சிறையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சுதந்திரமாக தமிழ்நாட்டில் இல்லை. நான் தேசிய தூய்மை பணியாளர் ஆணையத்தினுடைய தலைவராக ஆன பின்பு இந்தியா முழுக்க மூன்று தடவை இந்தியாவை சுற்றுப்பயணம் செய்துவிட்டேன். பல்வேறு மாநிலங்களுக்கு சென்றிருக்கிறேன். முக்கியமாக யூபி போயிருக்கேன், பீகார் போயிருக்கேன், ராஜஸ்தான் போயிருக்கேன். இங்கெல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு மாவட்டமாவது போயிருப்பேன் நான் ஒவ்வொரு மாநிலத்திலையும். அங்கெல்லாம் நான் போகும்பொழுது அம்பேத்கருடைய சிலைகளை போய் வணங்கி விட்டு நான் போவேன் நான். அப்படி போகும்போது அம்பேத்கர் யூபியில் கூட நாம் எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம், யூபியில் ஜாதி பிரச்சனை அதிகமாக இருக்குது, தீண்டாமை அதிகமாக இருக்குது, பீகாரில் அதிகமாக இருக்குது, ராஜஸ்தானில் அதிகமாக இருக்குது. அது உண்மையே உண்மையாக இருந்தாலும் கூட அங்கெல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கர் சுதந்திரமாக இருக்கிறார். நாம் இங்கே திராவிட மண், பெரியார் மண், திராவிட மாடல் எல்லாமே பேசிக்கிட்டு இருந்தாலும் இங்கே புரட்சியாளர் அம்பேத்கர் சிறையில் இருந்து கொண்டிருக்கிறார். காரணம் என்ன? ரெண்டு விஷயம் அதில். ஒன்று, நம்முடைய அரசாங்கம், அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றிய ஒரு ஒரு பிம்பத்தை அவர்கள் இன்று வரை நமக்கு அளிக்கவில்லை. அவருடைய ஆளுமையை நமக்கு தெரிய வைக்கவில்லை. இரண்டாவது, மக்களுக்கு புரிதல் இல்லை.